veera dheera sooran ஏற்கனவே சொன்ன மாதிரி பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது. ஒரு பக்கம் வந்து chiyaan Vikram, SU Arunkumar, SJ Suryah, GV Prakash இவங்கெல்லாம் தன்னுடைய சம்பளத்திலேருந்து ஒரு பகுதியை விட்டு கொடுத்துட்டாங்க. எதுக்குன்னா ஓடிடி ரிலீஸ் தேதி அனௌன்ஸ் பண்ணாமல் விட்டதுக்காக நம்ம B4U நிறுவனம் வந்து கோர்ட்டில் ஸ்டே பண்ணிட்டாங்க. அதனால தான் இப்போ என்ன நிலவரம் அப்படின்னா சம்பளத்தை விட்டு கொடுத்துட்டாங்க. வேற ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா இஷ்யூ இருக்குது. என்ன அப்படின்னா டெல்லி ஹைகோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக 7 கோடியை வந்து டெபாசிட் பண்ணணும் அப்படிங்கிற உத்தரவு வந்திருக்கு. ஏன்னா 7 கோடியை டெபாசிட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு மினிமம் அமௌண்ட் தான். ஏன்னா பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தரா முட்டா ஏகப்பட்ட பஞ்சாயத்து இருக்குது. அதுக்கப்புறம் இதற்கு ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்குது. அதனால தான் கோர்ட் எப்பவுமே வந்து ரிலீஸுக்கு முன்னாடி முழு தொகையை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, பட் ஓரளவு கணிசமான தொகையை கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவு பிடிப்பாங்க. அதனால தான் இந்த 7 கோடியை வந்து அவங்க கட்ட சொல்கிறாங்க. இந்த 7 கோடியை கட்டணும். அது மட்டும் கிடையாது, இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா 48 மணி நேரத்தில் எல்லா டாக்குமெண்ட்ஸையும் சப்மிட் பண்ணும் அப்படிங்கிறது தான் விஷயம். இது சாத்தியனா மட்டும்தான் veera dheera sooran ரிலீஸ் ஆகும். எப்பா 7 கோடி கட்டணும்னா கூட பரவாயில்ல, டெல்லி ஹைகோர்ட்டில் உடனே கட்டிடலாம் சரி. ஆனால் டாக்குமெண்ட்ஸை எப்படி 48 மணி நேரத்தில் சப்மிட் பண்ணணும்னா அதுவும் பண்ணலாம், சாத்தியக்கூறு இருக்கு. ஆனால் இதெல்லாம் இல்லாமையே ஒரு விஷயம் இருக்கு. டெல்லி ஹைகோர்ட்டில் 7 கோடி கட்டினா போதும், டாக்குமெண்ட்ஸ் கூட லேட்டாக கொடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம B4U நிறுவனம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க கிட்ட இந்த டீம், அதாவது வீர தீர சூரன் டீம், தயாரிப்பாளர் டீம் வந்து பேசி கன்வின்ஸ் பண்ணும். ஏன்னா பணம் தான் இஷ்யூ. 7 கோடி கட்டிட்டாங்கனாவே ஓரளவு நம்பிக்கை வந்துடும். ஸோ டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணி ஏகப்பட்ட விஷயம் கலெக்ட் பண்ணி அனுப்புறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். இது 48 மணி நேரம் விஷயம் கிடையாது. இன்னும் மதிய ஷோ கூட ஆரம்பிச்சாகணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா காலைல 9 மணி ஷோவும் போடல, இப்போ 12 மணி ஷோவும் பார்த்தீங்கன்னா நீண்டுக்கிட்டே போச்சுன்னா 2 ஷோ கலெக்ஷன் வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ தயவு செஞ்சு B4U வந்து பார்த்தீங்கன்னா மனசு வைக்கணும். 7 கோடி டெபாசிட் பண்ணுங்க, அது போதும். இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு மனசு வச்சாங்கன்னா படம் வந்து 3 மணிக்கு ரிலீஸ் ஆகிடும். இல்லை அப்படின்னு இழுத்தடிச்சிட்டே இருந்தாங்கன்னா படத்தோட ரிலீஸ் மிகப்பெரிய கேள்விக்குறி தான். இது எல்லாத்தையும் விட ரசிகர்கள் இப்பவும் தியேட்டர் வாசல்ல அவ்வளவு வெயில்லையும் படத்தை பார்க்கணும்னு நிற்கிறாங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.